வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜார்ஜ் சோரஸ் இருக்கார்ல, இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு சதிகளை மறைமுகமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு ஜார்ஜ் சோரஸ். அந்த ஜார்ஜ் சோரஸை எலான் மஸ்க் வந்து கேவலமாக கழுவி ஊற்றிருக்காரு. எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதாபிமானத்திற்கு முற்றிலும் எதிரானவர் இந்த ஜார்ஜ் சோரஸ். ஹமாஸ் ஆதரவு பெற்ற தொண்டு நிறுவனங்களுக்கு ஜார்ஜ் சோரஸ் வந்து ஆதரவு அளிக்கிறாரு. ஹமாஸ் ஆதரவு பெற்ற என்ஜிஓக்களுக்கு இந்த சோரஸ் வந்து ஆதரவு அளிக்கிறாரு அப்படின்னு எலான் மஸ்க் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, டெல்லியில சட்டமன்ற தேர்தல் வரப்போது. டெல்லியில காங்கிரஸ் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. 70 தொகுதிகள்லையுமே நாங்கள் தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. 2024 மக்களவை தேர்தலில் காங்கிரஸும் சரி ஆம் ஆத்மியும் சரி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சாங்க. அந்த தேர்தல் நடந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ள டெல்லியில இந்தி கூட்டணி டமார்னு உடஞ்சிருக்கு. இந்தி கூட்டணி என்ன தெரியுமா சொன்னாங்க? 2024 ரிசல்ட் வந்த காலகட்டத்தில் என்டிஏ வந்து இருக்காதுங்க, என்டிஏ உடஞ்சிருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. இந்தி கூட்டணி தான் இப்போ வந்து ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு கட்சியாக உடஞ்சி வெளியேறிக்கு இருக்காங்க. இப்போ கூட சொன்னோம்ல, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவுடைய சாம்னா பத்திரிகை தேவேந்திர பட்னாவிஸை புகழ்ந்து அவங்க வந்து தலையங்கம் வெளியிடுறாங்க. சரத்பவாருடைய 8 எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரிப்போர்ட் வந்து வெளிவருது. அப்போ என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நாளுக்கு நாள் என்டிஏல பல்வேறு கட்சிகள் புதுசாக வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னா உடஞ்சி வெளியேறிக்கு இருக்கு. ஒவ்வொரு கட்சிகள் இந்தி கூட்டணியிலிருந்து வெளியேறிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸ் தனித்து போட்டி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. டெல்லி தேர்தல் அப்படிங்கிறதுனால இன்னொரு ஒரு அப்டேட்டு, நுப்பூர் சர்மா இருக்காங்க பார்த்தீங்களா? நுப்பூர் சர்மா அவர்களுக்கு இந்த முறை டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற அப்டேட் வெளிவந்திருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? மதுரை பாஜக ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்திருக்காங்க. என்ன மனு தெரியுமா? கவர்மெண்டுடைய ரேஷன் கடை, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ரேஷன் கடையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் நடத்தக்கூடிய கூட்டுறவு துறை நடத்தக்கூடிய மெடிக்கல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மெடிக்கல்ல முதலமைச்சருடைய புகைப்படம் இருக்கு. அப்புறம் ஏன் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அரசு மதுபான கடைகள்ல முதலமைச்சருடைய புகைப்படம் வைக்கப்படுறதில்ல? அப்ப தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மதுரையில 300க்கு மேல டாஸ்மாக் கடை இருக்கு. அந்த டாஸ்மாக் கடையில எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை வைக்கணும். ரேஷன் கடையில வச்சிருக்கீங்க, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய கடை வச்சிருக்கீங்க, மெடிக்கல்ல வச்சிருக்கீங்க முதலமைச்சருடைய படம், ஏன் டாஸ்மாக் கடையில மட்டும் வைக்கல, வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாவட்ட பாஜகவுடைய செயற்குழு உறுப்பினர் புத்தூர் சரவணன் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட விதம் இப்ப கடும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னா, கடந்த ஒரு மாத காலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களே சந்திக்கலையே, ஏன் செய்தியாளர்களை சந்திச்சா அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்த கொடூரம் குறித்து பல்வேறு கேள்விகள் வந்து எழுப்பப்படும். யார் அந்த சாரு அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்பப்படும். அப்போது இப்போ பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டாம், ஒரு மாதம் கழிச்சு பத்திரிகையாளர்களை சந்திச்சா இந்த விஷயத்தெல்லாம் மக்கள் வந்து மறந்துடுவாங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நினைச்சிருக்காரா அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் யாருமே சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்த அந்த கொடூரம் குறித்து எந்த ஒரு கேள்வியும் எழுப்பல அப்படின்னு பாஜக கடும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. மாறாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தியும் seeman பெரியாரை பேசியிருக்காருல அதை பத்தி மட்டும் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்களே தவிர அண்ணா பல்கலைக்கழக இந்த மாணவிக்கு நடந்த கொடூரம் பத்தி ஏன் கேள்வி எழுப்பல அப்படின்னு பாஜக சரமாரியாக தமிழக மீடியாக்களை பார்த்து கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. ரஜினிகாந்த் அவர்கள், அவர் ஒரு நடிகர், அவர்கிட்ட அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த கொடூரம் பத்தி வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. யாருக்கிட்ட கேட்கணுமோ பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட தானே கேட்கணும் இந்த கேள்வியெல்லாம். அவங்க கிட்ட கேட்கறது இல்ல தமிழக மீடியாக்கள். யார்கிட்ட கேள்வி கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்கறது இல்ல, யார்கிட்ட கேட்க வேண்டாமோ அவங்க கிட்ட. ஒரு கடையை திறக்கிறதுக்காக ஒருத்தர் வருவார், ஒரு சினிமா பிரபலம் வருவார், அவர்கிட்ட போய் பாலிடிக்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட அரசியலை பத்தி பேச மாட்டாங்க, நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க. என்ன தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் உங்களை கடந்த காலத்தில் பத்திரிகையாளர்களை நீங்க தூ அப்படின்னு துப்புனது கரெக்ட் தான் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.